ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 minute chart. So last few days again என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. I'm so sorry for that. So நம்ம நெக்ஸ்ட் வீக்குக்கான அனாலிசிஸ்குள்ள மூவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீக் nifty எப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் ஃபியூ டேஸாக நான் மார்க்கெட்டே பார்க்கல. I didn't even watch too. So நான் எந்த ஒரு பாயிண்ட்லேயுமே மார்க்கெட்டை பார்க்கல. ஜஸ்ட்டு நான் இப்போது அனலைஸ் பண்ணிவிட்டு நான் ஜஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ நேத்திக்கான மார்க்கெட்டையும் நான் பார்க்கல. ஈவன் தோ வீக் டேஸில் இருந்த மார்க்கெட்ஸுமே நான் பார்க்கல. எப்படி என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஸோ இப்போ நம்ம ஜஸ்ட் வந்துட்டு நான் அனலைஸ் பண்ண என்னோட பெர்ஸ்பெக்டிவ் மட்டும் சொல்கிறேன். அண்ட் நியூஸ் பேஸ்டாகவும் நான் எதுவும் பெருசாக பார்க்கல. ஜஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச ப்ரைஸ் ஆக்ஷனை வச்சு மட்டும் நான் அந்த வீடியோவை கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் சப்போஸ் வந்துட்டு இதை பேஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அடிஷ்னலாக நியூஸஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு ட்ரேட் எடுங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான். அண்ட் இந்த வீடியோவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுங்க. சப்போஸ் இதை பார்த்து ட்ரேட் எடுங்க. Because நான் லாஸ்ட் 1 வீக்காக அப்டேட்ஸில் இல்லை. ஸோ அதனால் என்ன நடந்திருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் இங்கேருந்து இது வரைக்கும் டவுன் சைடில் எக்ஸ்பான்ஷன் நடந்துச்சு. ஸோ அந்த எக்ஸ்பான்ஷனுக்கான ஓடிஇ ஜோனுக்குள்ளே மார்க்கெட்ஸ் இப்போதைக்கு சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த ஓடிஇ ஜோனுக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய ஆர்டர் பிளாக் பக்கத்தில் தான் மார்க்கெட்ஸ் இப்போதைக்கு சஸ்டெயின் பண்ணாங்க. அண்ட் சஸ்டெயின் பண்ணிட்டு எவென்ச்சுவலி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அன்னைக்கு ஒரு பெரிய டவுன்ஃபால் நடந்திருக்கு. ஸோ எக்ஸாக்டாக அந்த கேண்டில் எப்படி எனக்கு ஃபார்ம் ஆச்சுன்னு தெரில. மேபி ஏதாச்சும் நியூஸஸாக கூட இருந்திருக்கலாம். I didn't, எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு, ஏன்னா நான் அதை ஃபாலோ பண்ணலை. ஸோ மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இந்த கேண்டலுக்கும் இந்த கேண்டலுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேப் டவுன் இருந்திருக்கு. ஆக்சுவலாக உங்களால் நீங்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இதோட க்ளோசிங் ப்ரைஸ் அண்ட் வந்துட்டு இதோடைய ஓப்பனிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய கேப் டவுன் ஆகி தான் ஓப்பன் ஆகியிருக்கு இந்த 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்லேயே. ஸோ நடுப்புற கொஞ்சம் ஹால்ட் இருந்து திருப்பி ஓப்பன் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 10 o'clock அதுக்கு அடுத்தது வந்து செகண்ட் செஷன் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 11:15 ஸ்டார்ட் பண்ணதுனால அந்த ஹால்ட்டுக்குள்ளே ஒரு பெரிய கேப் டவுன் நடந்துச்சு. அண்ட் அதோட ரிசல்ட்டாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் ரொம்ப பெரிய ஃபால் இருந்துச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாட்டர்டே அன்னைக்கு மார்க்கெட்ஸ் இருக்கிறதே நான் வந்துட்டு ஒரு மாதிரி வியர்டான திங்காக பார்க்குறேன். ஏன்னா நான் வந்த டைம்லலாம் சாட்டர்டே அன்னைக்கு மார்க்கெட்ஸ் கிடையாது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நான் நிறையா பார்க்குறேன் இந்த சாட்டர்டே அன்னைக்கு மார்க்கெட்ஸ் வைக்கிறது. ஸோ அது எனக்கு அந்த அளவுக்கு உடன்பாடு கிடையாது. Because price action டேட்டாஸுங்கிறது அந்த பர்டிகுலர் டேல கம்மியாக இருக்குது. இப்போது மண்டேனா ஒரு டெம்ப்ளேட் இருக்கும், டியூஸ்டேனா ஒரு டெம்ப்ளேட் இருக்கும், வெனஸ்டேனா ஒரு டெம்ப்ளேட் இருக்கும், லைக் வீக் டேஸ்னா ஏதாச்சும் ஒரு டெம்ப்ளேட் இருக்கும். பட் சாட்டர்டேஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் நடந்திருக்கு. ஆக்சுவலாக மேக்ஸிமம் வந்துட்டு கவுண்ட் பண்ணுற லெவலில் தான் இருக்கும். ஒரு 10 to 15 தான் இருக்கும். ஸோ அது கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த வருஷமும் லைக் இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேருந்து தான் அந்த சாட்டர்டேஸில் அதிகமாக வைக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ ஆக்சுவலாக இது எனக்கு கொஞ்சம் பிடிக்கிறது தான் சாட்டர்டே அன்னைக்கு மார்க்கெட்ஸ் இருக்கிறது. அண்ட் ஈவன் தோ அன்னைக்கான மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணிங்கன்னா எப்படி ட்ரேட் பண்ணிங்கனாலும் சரி உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். எஸ்பெஷலி நீங்கள் வந்துட்டு டவுன் சைடில் ட்ரேட் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிருக்கும். ஈவன் தோ நீங்கள் அப்பர் சைடில் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கனாலும் கூட ஈஸியாக ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். Okay fine. இப்போ நான் என்னோட அட்வைஸ் என்னன்னா சாட்டர்டே அன்னைக்கு மார்க்கெட் செஞ்சுன்னா நீங்கள் ட்ரேட் பண்ணாதீங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு எந்த மாதிரி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நமக்கு உங்களுக்கு கிளியராக தெரியும். ஒரு கிளியர் கன்சால்டேஷன், ஒரு பர்ஃபெக்ட் கன்சால்டேஷன். இதை விட பர்ஃபெக்டாக கன்சால்டேஷன் டிஸ்கிரைபே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு கன்சால்டேஷன் போயிருக்கு. ஸோ இதோடைய டியூரேஷனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கேண்டில்லேருந்து இந்த கேண்டில் ஆல்மோஸ்ட் வந்துட்டு 4 hours to 5 hours கிட்டத்தட்ட ஒன் டேக்கான மார்க்கெட்டு எவென்ச்சுவலி ஒரு கன்சால்டேஷன் பீரியட்குள்ளே போயிருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி இதுக்கு கீழே ஒரு பெரிய லிக்விடிட்டி இருக்கும். ஸோ இந்த ஒரு கேண்டில் விட்டுருங்க, இந்த ஒரு கேண்டில் நம்ம கணக்கில் எடுக்க வேண்டாம். ஏன்னா அது என்ன, எதனால அந்த ரீசன் நடந்திருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இப்போ இதுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டியை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணி திருப்பி உள்ளே வந்துச்சுன்னா நாளைக்கு நான் வந்து டவுன் சைடுக்கான ட்ரேட்ஸை பிளேஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸ் என்னன்னா இந்த கன்சால்டேஷனோட லோ. ஸோ இதோட லோ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 22,430 40 கிட்ட வருது, ஆல்மோஸ்ட் 22,440 கிட்ட வருது. இதுக்கு கீழே நமக்கு ஸ்வீப் பண்ணி திருப்பி மார்க்கெட் இதுக்குள்ளே வந்தாங்கன்னா we can expect some down side momentum. இந்த பாயிண்ட்ஸில் நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுங்கிறது பெட்டராக இருக்கும். So this is the point where we can trade. So இந்த பாயிண்ட் தான் நாளைக்கான மார்க்கெட்டில் நான் என்ட்ரி பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணுறேன். ஏன்னா மார்க்கெட் இப்போ இருக்கிறதே ஒரு பெரிய பீரியட் தான். 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆர்டர் பிளாக்காக இருந்திருக்கும் எவென்ச்சுவலி. ஏன்னா மார்க்கெட் இங்கேருந்து மேலே போயிருக்கு. இது எல்லா கேண்டலையும் சேர்த்திங்கன்னா இது ஒரு ஆர்டர் பிளாக் தான். ஸோ எவென்ச்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் எக்ஸாக்ட் ஆர்டர் பிளாக்னு மார்க் பண்ணுறப்ப இந்த கேண்டில் நீங்கள் மார்க் பண்ணுவீங்க 15 மினிட்ஸில். ஸோ மார்க்கெட்ஸ் இருக்கிறதே ஒரு பிடிஆர்ஏக்குள்ளே தான். அண்ட் அந்த பிடிஆர்ஏக்குள்ளே ஒரு டர்ட்டில் ஸ்கூப் மாதிரியான ஃபார்மேஷனும் இருந்திருக்கு. ஸோ மார்க்கெட்ஸில் நாளைக்கு இந்த லோ ஸ்வீப் ஆகி திருப்பி மேலே வந்துச்சுன்னா I can expect some down side momentum. So இந்த பாயிண்ட்ஸில் ட்ரேட் எடுக்கிறதுங்கிறது பெட்டராக இருக்கும். ஓகே ப்ரோ, நான் எப்போ வந்துட்டு கால் சைடில் போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன செட்டப் ஃபெயிலியர் ஆச்சுன்னா நீங்கள் வந்துட்டு கால் சைடில் போகலாம். சப்போஸ் இந்த லோ வந்துட்டு ஸ்வீப் ஆகலை, இதுக்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்தாங்கன்னா அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பொட்டன்ஷியல் ஓடி என்ட்ரி கிடச்சிச்சுன்னா we can expect some upper side momentum on this particular trade. So இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும் on Nifty. And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸா. ஸோ banknifty வந்துட்டு ஒரு ஸ்டீப்பான ஃபால், பட் அன்லைக்லி nifty மாதிரி இல்லாமல் ஒரு பெரிய ரேலி அப்பர் சைடில் கொடுக்கலாம் அந்த அப்பர் சைட் நோட்டில். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹைஸ் டு இந்த லோஸ் நீங்கள் மார்க் பண்ணுறப்ப இன்னும் 50% ரீஜன் பக்கத்துலேயே மார்க்கெட்ஸ் மூவ் ஆன் ஆகலை. ஸோ நெக்ஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாயிண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா நான் இந்த ரீஜனை சொல்லுவேன். Because இந்த ரீஜனுக்கு மேலே நமக்கு நிறைய இன்எஃபிஷியன்சி இருக்குது. ஸோ இந்த ரீஜனை டேப் பண்ணுறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்துட்டு 48,470, almost 48,500. So round லெவலாக இருக்கும். 48,500 டேப் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது இப்போ இருக்கிற பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து. ஸோ இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து 48,700, sorry 48,500 cross பண்ணுற பட்சத்தில் we can expect some upper side momentum, or else இது கீழே ஸ்டெயின் பண்ணுற பட்சத்தில் we can expect some down side momentum. So இவ்வளோ தான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட analysis on Nifty and bank Nifty. So உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.